காட்டுக்குள் உருவாகும் ஜப்பான் மியாவாகி காடு. Coonoor வெலிங்டன் கன்டோன்மென்ட் வாரியம் ஆக்ஷன். பல்லுயிர் பெருக்கத்திற்கு அடித்தளம் அமைப்பு. மியாவாக்கி காடுகளால் மழை பொழிவு அதிகமாகும். வனவிலங்குகள் வாழ்விடம் மேம்படும்.
மண்ணும் குருத்துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பை தெரிந்திடவே, வரிசை வரிசையாய் மரம் நடுவோம், அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம்.
ஜப்பான் நாட்டில் 1970களில் இயற்கை தாவரங்கள் குறித்து டாக்டர் அகிரா மியாவாக்கி ஆய்வு செய்தார். இதன் பயனாக நகர்ப்புறங்களில் அந்தந்த இடங்களுக்கான பூர்வீக மரங்களை அடர்த்தியாக நடவு செய்து காடுகளை உருவாக்கி பல்லுயிர்கள் பெருக அவரது பெயரால் மியாவாக்கி காடு உருவாக்கும் முறை கொண்டு வரப்பட்டது. தாவரவியலாளர் டாக்டர் அகிரா மியாவாக்கி கூற்றுப்படி இடைவெளியற்ற அடர் நடவு முறையில் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியும். இந்த மியாவாக்கி முறையை முதல் முறையாக நீலகிரி மாவட்டம் Coonoor வெலிங்டன் கன்டோன்மென்ட் வாரியத்தில் முதன்மை நிர்வாக அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டே கொண்டு வந்தார். இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக நேற்று கண்டோன்மெண்ட் வாரிய குப்பை மேலாண்மை மையத்தில் வாரிய முதன்மை மரக்கன்று நடவு துவங்கப்பட்டது. மத்திய அரசின் கோதுமை ஆராய்ச்சி நிலைய இயக்குனர் சிவசாமி மரக்கன்றை நடவு செய்து மியாவாக்கி முறை குறித்து பேசினார். இந்த முறையில் 7 ஏக்கர் பரப்பளவில் 1000 மரங்கள் நடவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இங்கு 100 மரங்கள் நடவு செய்யப்பட்டன. போட்டோகார்பஸ், நாவல், செண்பகம் உள்ளிட்ட நீலகிரிக்கு உரிய மரங்கள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்து 900 மரக்கன்றுகள் நடவு செய்யப்படும். மரக்கன்றுகள் செழிப்பாக வளர்ந்து மரமாகும் வரை மாணவ மாணவியர், ஆசிரியர்கள், இயற்கை ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் மூலம் தொடர்ந்து பராமரிக்கப்படும். மேலும் மாணவ மாணவிகள் முன்னிலையில் மரம் வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து கண்டோன்மெண்ட் துணைத் தலைவர் வினோத்குமார் அழகாக பாடல் பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
வரிசை வரிசையாய் மரம் நடுவோம், அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம். வரிசை வரிசையாய் மரம் நடுவோம். தரிசாய் கிடந்திடும் நிலங்களிலும் மரம் தழைத்திட உழைப்பது கடமை என்போம். பூவும் காயும் கனிவகையும் பிணி போக்கிட மருத்துவ பொருள் பெறவும். கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்முகில் மலையாய் பொழிந்திடவே. கண்ணுக்கு எழில் வளம் பொங்கிடவே, கார்முகில் மலையாய் பொழிந்திடவே. மண்ணும் குருத்துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பினை தெரிந்திடவே. மண்ணும் குருத்துணை பெற்றிடவே, தியாக வாழ்க்கையின் சிறப்பை தெரிந்திடவே. வரிசை வரிசையாய் மரம் நடுவோம், அவை வழங்கும் உதவியால் பயனடைவோம்.
நிகழ்ச்சியில் சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன், சுகாதார ஆய்வாளர் பழனிசாமி, வாரிய முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், வாரிய நியமன உறுப்பினர் ஷீபா, முன்னாள் கவுன்சிலர் செபஸ்தியன் ஆகியோர் மரம் நடுதல் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு குறித்து பேசினர். சின்ன வண்டிச்சோலை கண்டோன்மெண்ட் பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்று மரங்களை நடவு செய்தனர்.